அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டம் துணைநிலை ஆளுநர் உரையுடன் திங்கட்கிழமை தொடங்கியது. இரண்டாம் நாளான நேற்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெற்றது. இந்த நிலையில் 13,600 கோடி மதிப்பில் புதுச்சேரியின் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்து உரையாற்றினார். அதில் விவசாயிகளுக்கு மழைக்கால நிவாரணமாக 2000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், நியாய விலை கடைகளில் இலவச அரிசியுடன் 2 கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு மாலை சிற்றுண்டி வழங்கப்படும் என்றும், பள்ளி மற்றும் அங்கன்வாடிகளில் வாரத்தில் 3 நாட்கள் வழங்கப்படும் முட்டை இனி வாரம் முழுவதும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டார். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும், முதியோர் ஊதியம் பெறும் மீனவ பெண்கள் உயிரிழந்தால் வழங்கப்படும் ஈமச்சடங்கு தொகை 20,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் 21 வயது முதல் 55 வயது வரை உள்ள எந்தவிதமான உதவித்தொகையும் பெறாத குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் உதவித்தொகை 2500 உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.